வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். ஒவ்வொரு முக்கியமான செய்திக்கு பின்னால் இருக்கக்கூடிய பல்வேறு கோணங்கள், பின்னணி தகவல்கள் இவற்றை பகுப்பாய்வு செய்து வழங்கக்கூடியதுதான் இந்த நிகழ்ச்சி. இதில் முதலாவதாக நியூஸ் அண்ட் வியூஸ் பகுதியில் சில முக்கிய செய்திகளை நாம் பார்க்கவிருக்கிறோம். அதில் 7.5% இடஒதுக்கீடு அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் பொருந்தாதா என்ற கேள்வியை நீதிமன்றம் எழுப்பியிருப்பது முக்கியமாக கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. அடுத்ததாக ஆந்திராவில் திருப்பதி லட்டில் மாட்டுக் கொழுப்பு சேர்க்கப்பட்டதா என்ற சர்ச்சை பெரிதாக பேசப்பட்டு வருகிறது. இது நிர்வாக ரீதியிலான குழப்பமா அல்லது அரசியல் செய்யப்படுகிறதா போன்ற கேள்விகள் எழுகின்றன. இது சார்ந்த செய்தியையும் நாம் பார்க்கவிருக்கிறோம். அதே போன்று ஜம்மு காஷ்மீரில் பிரச்சாரத்தை மேற்கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். அது சார்ந்த செய்தியையும் நாம் பார்க்கவிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து அமெரிக்காவிற்கு செல்லவிருக்கிறார் பிரதமர் மோடி. இதனுடைய முக்கியத்துவம் என்ன, அங்கு நடக்கக்கூடிய தேர்தல் சமயத்தில் அவருடைய பயணத்தின் முக்கியத்துவம் என்ன என்பது குறித்தும் நாம் பார்க்கவிருக்கிறோம். அத்தோடு இந்த நியூஸ் அண்ட் வியூஸ் பகுதிகளை பார்ப்பதற்கு முன்பாக தற்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் இது சார்ந்த கருத்துக்களை நம்மோடு பகிர்வதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு பாலகிருஷ்ணன் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார். ஒரே நாடு ஒரே தேர்தல் இது ஒரு சாத்தியமற்ற திட்டம் என்ற கருத்து சொல்லப்படுகிறது. எந்த அடிப்படையில் இது ஒரு நிர்வாக ரீதியாக சாத்தியமற்றது என்ற கருத்து சொல்லப்படுகிறதா அல்லது ஜனநாயக ரீதியாக சாத்தியமற்றது என்று சொல்லப்படுகிறதா?
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நிர்வாக ரீதியாக பார்த்தாலும் அல்லது நடைமுறை ரீதியாக பார்த்தாலும் அரசியல் சட்ட ரீதியாக பார்த்தாலும் எந்த விதத்தில் பார்த்தாலும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் என்பது நடைமுறை சாத்தியம் இல்லாது. முதல்ல இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரணும்னு சொன்னாக்கா அரசியல் சாசனத்தில் பல திருத்தங்களை மேற்கொள்ளணும். இன்னைக்கு பாஜகவுக்கு அரசியல் சாசனத்தை திருத்தம் செய்வதற்கான 2/3 பங்கு மெஜாரிட்டி நாடாளுமன்றத்தில் இல்லாத சூழ்நிலையில் இந்த திருத்தத்தை நாடாளுமன்றத்தில் எப்படி நிறைவேற்ற போறாங்கிறதே ஒரு பெரிய முக்கியமான கேள்வி. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒரு 1967வது ஆண்டு வரை நடைபெற்ற தேர்தலில் நாடாளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் ஒரே நேரம் தான் தேர்தல் வந்தது. ஆனால் 67க்கு பின்னாடி மாறிய சூழ்நிலையில் சட்டமன்ற தேர்தல்கள் மாறி மாறி ஆட்சிகள் மாறுகிற போது மாறி மாறி அடிக்கடி வர்றதும், அதுக்கு மேலே மத்திய அரசாங்கமே பல நேரங்களில் போதிய மெஜாரிட்டி இல்லாததுனால கூட்டணி ஆட்சிகள் பல முறை கவிழ்ந்து போனதுனால தான் சட்டமன்ற தேர்தல் தனியாகவும் நாடாளுமன்ற தேர்தல் தனித்தனியாக நடக்கக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்பட்டிருக்கு. இப்போ அது எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் நடத்தி சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், அதோட உள்ளாட்சி தேர்தலில் நகராட்சி உள்ளாட்சி தேர்தலும் சேர்த்து ஒரே தேர்தலாக நடத்தணும்னு சொல்றதுங்கிறதுலாம் நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத விஷயம். ஏன்னா இப்போ கூட்டணி ஆட்சி பாஜக இருக்கு, நாளைக்கு அந்த கூட்டணி கட்சிகள் விலகி போயிட்டா பாஜகவுக்கு மெஜாரிட்டி இருக்காது, அந்த ஆட்சி எழுந்து போகிற சூழ்நிலை ஏற்படும். வேற கட்சி ஆட்சிக்கு வர முடியாத சூழ்நிலை, தேர்தல் நடத்த வேண்டிய சூழ்நிலை தான் ஏற்படும். அப்போ ஒரு ஆட்சி அமைக்க முடியாத சூழ்நிலையில் தேர்தல் நடந்தால் 6 மாசத்துக்குள்ள தேர்தல் நடத்தணும். இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு மாநில அரசு கவிழ்ந்து போனால் உடனே இடைத்தேர்தல் நடக்கும். இடைத்தேர்தல் நடந்தால் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு அதுக்கு உயிர் இருக்குங்கிறது தான் நம்ம நாட்டில் கூடிய அரசியல் சட்டம் சொல்லுது. ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே 2 வருஷம் முடிஞ்சு 3 வருஷம் முடிஞ்சு இடைத்தேர்தல் நடந்தா மீதி இருக்கிற 2 வருஷத்துக்கு தான் அந்த தேர்தல்னா, அப்போ அதிகமான தேர்தல் இப்போதான் நடக்க போகுது. அப்புறம் 3 வருஷம் 2 வருஷம் கழிச்சு திரும்ப ஒரு தேர்தல், அடுத்த 2 வருஷம் கவிழ்ந்து போகிறோம், அடுத்தடுத்த தேர்தல். எங்கே ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கு சாத்தியமாக இருக்கும்? இது முழுக்க முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த கூட்டாட்சி தத்துவ முறையை, பாராளுமன்ற ஆட்சி முறையை சீரழிப்பது, ஒரு அதிபர் ஆட்சி முறையை இந்தியாவில் கொண்டு வருவதற்கான ஒரு ஏற்பாடு. கூட்டாட்சி தத்துவம் கூட்டாட்சி ஆட்சி முறையை சிதைச்சு மாநிலங்களில் பூரா ஆட்சியே இல்லாமல் அது நீண்ட காலத்துக்கு குடியரசுத் தலைவர் ஆட்சியை பிரகடனப்படுத்துவதற்கான ஒரு பாராளுமன்ற ஜனநாயகத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த திட்டம் என்பது சொல்ல விரும்புகிறோம். அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தலையும் படிப்படியாக சேர்க்கலாங்கிறீங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்கான சூழல் வேற, சட்டமன்ற தேர்தலுக்கான சூழல் என்பது வேற. அந்த மாதிரி மாறுபட்ட சூழல் இருக்கிற சூழ்நிலை உள்ளாட்சி தேர்தலுக்கு வேறு சில சூழல் இருக்கு. இது எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தி எப்படி முடிக்க முடியும்? மக்கள் எப்படி வந்து எந்த தேர்தலை மக்கள் வந்து மனசில் வச்சுட்டு வாக்களிப்பாங்க? ஆகவே இது முழுக்க முழுக்க நடைமுறைக்கு சாத்தியமே இல்லைங்கிறது மட்டும் இல்லை, தேவையற்ற குழப்பங்களையும் தேவையற்ற நிர்வாக சீர்கேடுகளையும், அதாவது இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை நாங்கள் அங்கீகரிக்கவே மாட்டோம். அது வந்து ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு, அதே மாதிரி ஒரே தேர்தல், எல்லாத்தையும் ஒற்றை கலாச்சாரத்தை திணிக்கக்கூடிய இந்த மோசமான RSS உடைய கொள்கையை நிறைவேற்றுவது தான் இவங்களுடைய நோக்கம். நிச்சயமா என்ன நடந்தாலும் இந்த திட்டம் நிறைவேறாது என்பதுதான் ரொம்ப முக்கியமான. ரெண்டாவது, நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க, ஆட்சிக்கு வந்து இப்போ ஆட்சிக்கு வந்திருக்கிற சூழ்நிலை
இல்ல, இப்போ நீங்க இதுவரைக்கும் சொன்னதுலயே ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. இப்போ 3ல 2 பங்கு மெஜாரிட்டி அவர்களுக்கு இல்ல, அதனால இது நிறைவேறாது அப்படின்றத சொன்னீங்க. இது பாஜகவுக்கும் தெரியும் தானே? ஆனா அதை மீறி இப்படியான ஒரு அவங்க அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க அப்படின்னா எதிர்கட்சியிலிருந்தும் இதற்கு ஆதரவு இருக்கும் என்ற தகவலின் அடிப்படையில அவங்க கொண்டு வராங்களா?
எதிர்கட்சிகளுடைய ஆதரவுலாம் இருக்காதுங்க. கூட்டணி கட்சி ஆதரவே இருக்குமா இல்லையாங்கிறது ஒரு கேள்வி. அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, இன்னைக்கு மக்கள் மத்தியில பற்றி எரியக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை திசை திருப்பினா அதுதான் அவங்களுடைய நோக்கம். இப்ப விலைவாசி என்னாச்சு, வேலையில்லா திண்டாட்டம் என்னாச்சு, தொழில் வளர்ச்சி என்னாச்சு, கிராமப்புற விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்ல மோடி அரசாங்கத்தால முடியல. எனவே பற்றி எரியக்கூடிய மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளை பற்றி பேசாம இதுல இருந்து திசை திருப்பி ஒரே நாடு ஒரே தேர்தல் இதை பத்தி இன்னும் ஒரு 6 மாசம் விவாதிச்சுட்டே இருக்கலாம்ல. எனவே ஒரு திசை திருப்புகிற ஏற்பாடு என்பதற்காகத்தான் இது பயன்படுத்தப்படுதே தவிர மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை பத்தி இவங்க ஏன் கவலைப்பட மாட்டாங்க? இந்த அளவுக்கு முக்கியத்துவம் ஏன் அது கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
இல்ல, அதுதான் வளர்ச்சி பணிகள் பாதிக்கப்படுது.
இளைஞர்களுக்கு வேலை இல்லாம தெருவில் எவ்வளவு மோசமான
இந்த தேர்தல் என்பது ஒரு ஆண்டிற்கு அந்த தேர்தல் நடைமுறைகள் என்பது 300 நாட்கள் வரைக்கும் நடக்குது. அதனால அந்த வளர்ச்சி பணிகளை மேற்கொள்றதுல நிறைய தடைகள் இருக்கு. அதை இந்த ஒரே தேர்தல் மூலமாக தடுக்க முடியும் அப்படின்ற கருத்தை சொல்றாங்க.
இல்லை, இப்ப அவங்களே என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா வந்து மூன்றாவது வலிமையான பொருளாதாரத்தை கொண்ட நாடாக வளர்ந்திருக்குன்னு அவங்க தான் சொல்றாங்க. அப்ப பல தேர்தல் நடக்கிற போது இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியான எட்டத்தை தான் நம்ம எட்டியிருக்கோங்கிறது அவங்க சொல்ற ஆர்குமெண்ட்டே தப்பா போய் முடியுது. ரெண்டாவது, மக்களுடைய ஆட்சி முறையில மக்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப ஆட்சி முறை அமையணுமே தவிர நீங்க வந்து மக்களுடைய அபிலாஷைகள்லாம் நிராகரிச்சு, அவங்களுடைய விருப்பத்தெல்லாம் நிராகரிச்சு, அவங்களுடைய வாக்குரிமையை தட்டி பறிச்சு ஒரு அதிபர் ஆட்சியை கொண்டு வருகிற நோக்கத்தோடு நீங்க இதை கொண்டு வந்தா என்ன வளர்ச்சி ஏற்பட போகுது? இப்ப நான் என்ன கேட்கிறேன், 47க்கு பிறகு இந்த வரைக்கும் இந்த 75 ஆண்டுகள்ல இந்தியா வளரலன்னு சொல்ல முடியுமா? தேர்தலால தான் வளர்ச்சிகள் கெட்டு. தேர்தல் என்பதுதான் இந்த நாட்டினுடைய ஆட்சி முறை. நீங்க விரும்புறீங்களோ விரும்பலையோ எப்படி இருந்தாலும் மக்கள் தங்களை தாங்களே ஆண்டு கொள்ளுகிற அப்படிப்பட்ட உரிமையை தான் அரசியல் சாசனம் மக்களுக்கு கொடுத்திருக்கு. அதை எப்படி நீங்க தட்டி பறிக்க முடியும்? அதை தட்டி பறிச்சு நீங்க வந்து வேற ஒரு ஆட்சி முறையை கொண்டு வர்றதுக்கு யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தா? அதனால வளர்ச்சி ஏற்படும் என்ன உத்தரவாதம் இருக்கு? எனவே இது வளர்ச்சிக்கு இதுதான் தடைகள்லாம் இருக்கு அப்படிலாம் சொல்ல முடியாது. மக்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப ஒரு ஆட்சி முறை இருந்தால்தான் அது வந்து மக்கள் விரும்புகிற வளர்ச்சியை நோக்கி அல்லது மற்ற மற்ற வளர்ச்சியை நோக்கியெல்லாம் போக முடியுமே தவிர, அந்த சர்வாதிகார ஆட்சி வந்துட்டா வளர்ச்சி வந்துடும் சொல்ல முடியுமா? சர்வாதிகார ஆட்சி வந்துட்டா தேர்தலே இருக்காது, மக்கள் செலவே இருக்காது. அதுக்காக சர்வாதிகாரம் வேணும்னு நம்ம சொல்லிட முடியுமா? அது வந்தா வளர்ந்துடும் சொல்ல முடியுமா? எனவே மக்கள் வந்து இந்தியாவுடைய மக்கள் 140 கோடி மக்கள் இருக்கிற ஒரு பெரிய நாட்டில் பல தேசிய இனங்கள், பல மொழிகள், பல பண்பாடு கலாச்சாரம் இருக்கிற நாடுகளில் அவங்க எல்லாருடைய கருத்தொற்றுமையோடு ஒரு ஆட்சி அமைவது, அவங்க விரும்புகிற ஆட்சியை தேர்ந்தெடுக்கிற. நான் என்ன கேட்கிறேன், மத்தியில் ஒரு ஆட்சியை தேர்ந்தெடுக்கிறாங்க, மாநிலத்தில் ஒரு ஆட்சியை தேர்ந்தெடுக்கிறாங்க. இது மக்கள் விரும்புவதற்கான உரிமை இருக்கிறதுனால தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. நீங்க அதையெல்லாம் மாற்றுவதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வருங்கிறது நோக்கமும் அது உள்ளேயும் சேர்ந்தானே இருக்கு. ஒரே தேர்தல் நடந்தால் பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் வந்தால் எந்த தேர்தலை மக்கள் மையத்தில் மனசுல வச்சு ஓட்டு போடுவாங்க? மாநில அரசுடைய பிரச்சனை தனி, மத்திய அரசுடைய பிரச்சனை தனி. மத்திய அரசுக்கு ஓட்டு போடுறதுக்கு எந்த பிரச்சனையும் வைப்பாங்க, மாநில அரசு பிரச்சனை எந்த பிரச்சனையும் மக்கள் மனசுல வைப்பாங்க. எனவே இதெல்லாம் தேவையற்ற ஒரு குழப்பம், ஒரு அரசியல் விவாதம் மக்கள் மத்தியில் நடக்காது. மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகளை பற்றி விவாதிக்கிற அந்த உரிமையை பறி போயிடும். உள்ளாட்சி தேர்தலை நீங்க நடத்தினா உள்ளாட்சி தேர்தலை பார்ப்பாங்களா, சட்டமன்ற தேர்தலை பார்ப்பாங்களா, நாடாளுமன்ற தேர்தலை பார்ப்பாங்களா, எதை பார்ப்பாங்க? எனவே இது வந்து அரசாங்கத்தினுடைய கொள்கைகளை மக்கள்கிட்ட சொல்லி மக்களுடைய ஆதரவு பெற்று ஆட்சிக்கு வருவது என்பதற்கு மாறா ஏதோ ஒரு அவசர கதியில தேர்தல்ங்கிற ஒரு சம்பிரதாயத்தை நடத்தி நீங்க வந்து ஆட்சிக்கு வரணுங்கிறது. அது மட்டும் இல்லை, இப்போ மத்திய அரசு இருக்கு, ஒரு மாநில அரசுல ஆட்சி கவிழ்ந்து போச்சு, அங்க நீங்க உடனே எப்ப தேர்தல் நடத்துவீங்க? ஒரு வருஷம் இருக்குன்னு வச்சுங்க, ஒரு வருஷம் தேர்தல் நடத்த முடியாது. அப்ப அந்த ஒரு வருஷம் முடிகிற வரைக்கும் நீங்க குடியரசுத் தலைவர் ஆட்சி தான் நடத்தணும். அப்படியானா அங்க வந்து மக்களுடைய ஜனநாயக இப்ப என்ன இருக்கு, ஒரு ஆட்சி கவிழ்ந்து போனா அங்க ஒரு இடைத்தேர்தல் நடக்கும். இடைத்தேர்தல் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு அந்த ஆட்சி நீடிக்க வாய்ப்பு இருக்கும். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, 5 வருஷத்துக்கு ஒரு தேர்தல், 5 வருஷத்துக்குள்ள ஆட்சி கவிழ்ந்து போச்சுன்னா அந்த மீதி இருக்கிற ஒரு வருஷமோ 1.5 வருஷமோ 2 வருஷமோ இருக்குன்னா அது வரைக்கும் தான் ஒரு தேர்தல். அப்படின்னா அது என்ன, 2 வருஷத்துக்கு ஒரு தேர்தல் நடத்தினா அது என்ன ஜனநாயகமா இருக்கும்? அது சட்டம் என்ன சொல்லுது, ஒரு தேர்தல் நடந்தால் 5 ஆண்டுகளுக்கு அவங்க ஆட்சியில் இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் உறுப்பினராக இருக்கிற உரிமை இருக்கு. அந்த உரிமையை நீங்க தட்டி பறிக்கிறீங்களே. 2 வருஷம் இருப்பாங்க, 1 வருஷம் இருப்பாங்க, ஒரு வருஷத்துக்கு ஒரு தேர்தல் நடத்திக்கிட்டே இருக்க முடியுமா? தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஒரு வருஷம் செயல்படுறாருன்னா அவர் என்ன செயல்பட முடியும்? தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஒரு வருஷமோ 1.5 வருஷமோ இருந்தால் அந்த அரசு என்ன திட்டங்களை நிறைவேற்ற முடியும்?
ஓகே, சோ இதெல்லாம் ஒரு காரணங்களாக சொல்லக்கூடியதா இருக்கு.
அதுதானே உண்மையிலேயே நீங்க ஜனநாயகத்தை சவக்குழிக்கு அனுப்புறீங்க.
இப்போ இந்தியா கூட்டணி அது ஒரு கூட்டணியாக இருக்கும் பொழுது மாநில தேர்தல் என்றால் ஒரு நிலைப்பாடையும் மத்திய தேர்தல் என்றால் ஒரு நிலைப்பாடையும் எடுக்கிறாங்க. சோ அது இதனால பாதிக்கப்படும் என்பதனாலதான் இந்த ஒரே நாடு ஒரே திட்டம் அப்படின்றத வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்தும் பாஜக தரப்புல சொல்லப்படுது.
இல்லைங்க, அதாவது இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பில் மாநில தேர்தல் என்பது வேறு, மத்திய தேர்தல் என்பது வேறு. அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணி ஒன்னா சேர்ந்து மத்திய தேர்தலை சந்திக்கிறாங்க. இப்ப பல மாநில தேர்தலை கூட சந்திக்கிறாங்க. அகில இந்திய தேர்தல் வருகிற போது கூட சில மாநிலங்களில் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்குள்ள முரண்பாடு இருக்கத்தான் செஞ்சுது. மாநில தேர்தலில் மட்டும் முரண்பாடு அப்படி கிடையாது. எனவே இந்தியா கூட்டணி ஒரு பொதுவான பிஜேபியை வீழ்த்துவது என்கிற நோக்கம் வருகிற போது நம்ம அதில் இருந்து செயல்படுறோம். பிஜேபி இல்லாத இடங்கள்ல நாங்கள் பரஸ்பரம் எங்களுக்குள்ள போட்டி போட்டுக்கிறோம். அதுதானே தவிர இதுக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தலை எதுக்கிறதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
ஆகவே அவங்க சொல்லக்கூடியதெல்லாம் இட்டு கட்டக்கூடிய காரணங்கள், அதெல்லாம் உண்மை இல்லாத காரணங்கள். அதாவது இந்தியா கூட்டணி பலமடைஞ்சு வருவது அவங்க விரும்பலை. இப்படியெல்லாம் சொல்லி சிதைச்சிடலான்னு பார்க்குறாங்க. அது ஒன்றும் சிதைப்பதற்கு பாஜக மேலும் மேலும் இந்த மாதிரி நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த தீவிரப்படுத்த இந்தியா கூட்டணிய ஒற்றுமை மேலும் வலுவடையுமே தவிர அது ஒன்றும் பலவீனம் அடையாது. அது ஒன்றும் தேர்தலில் வந்து அது அது உரிய முத்திரையை பதிக்கத்தான் செய்யுங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். ஆகவே இவங்க முன்மொழிகிற இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் 1900 அரசியல் சட்டம் அந்த காலத்திலிருந்து இது இல்லாததை இப்ப போய் என்னத்துக்கு புதுசா பூத்தணுங்கிற அவசியம் என்ன இருக்கு?
சரி, இப்ப இதற்கு இந்தியா கூட்டணி கட்சியினர் எப்படி எதிர்வினையாற்ற போறீங்க?
நல்ல நம்ம அரசியல் சாசனத்தில் இருக்கிற அடிப்படையில கண்டிப்பா வந்து பாராளுமன்றத்தில் மட்டும் இல்ல, இந்திய நாடு முழுவதும் இந்தியா கூட்டணி இது ஒரு மகத்தான சேலை. ஏன்னா இது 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 இந்த இதை அனுமதிச்சா இந்தியாவுடைய பாராளுமன்ற ஜனநாயகத்தையே சவக்குழிக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஆகவே நிச்சயமா இந்தியா கூட்டணி தலைவர்கள், இப்ப முதலமைச்சர் அறிக்கை விட்டிருக்காரு, காங்கிரஸ் கட்சி அறிக்கை விட்டிருக்கு, இந்தியா கூட்டணிக்கு எல்லா தலைவரும் அறிக்கை விட்டிருக்காங்க. ஒரு பெரிய இந்தியா கூட்டணியின் சார்பில் நாடு தழுவிய மிக பிரம்மாண்டமான போராட்டத்தை நடத்துவது என்பது கட்டாயமா நடக்கத்தான் செய்யும். பாராளுமன்றத்தில் எதிர்ப்பது மட்டும் இல்லை, நாடு தழுவிய ஒரு பெரிய இயக்கத்தை நடத்த வேண்டிய தேவை இருக்கும் தான் நம்முடைய தலைவர்கள் எல்லாரும் இன்னைக்கு அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இணைப்பில் வந்து எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி திரு பாலகிருஷ்ணன்.
ஹலோ, நன்றிங்க, நன்றிங்க, வணக்கம், வணக்கம்.